Shanmuga Pandian நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட பதினைந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட முதல் நாள் முதல் இன்றைக்கி பதினைந்தாவது நாள் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் வந்து போட்டிருக்கோம். ஸோ நாளையிலேருந்து வந்து போட மாட்டோம். ஏன்னா வந்து பெருசாக வந்து படம் எங்கேயும் வந்து ஓடலை. அப்படி ஓடினா கூட ஒரு காட்சி இரண்டு காட்சி தான் வந்து ஓடுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க தயவு செய்து நான் எப்போதும் கேட்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவங்க. ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்க்குறாங்க. Not subscribe, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ் வந்து இருக்கீங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் சொல்கிறதால ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படைத்தலைவன் திரைப்படம் நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம். ஸோ அந்த திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவி அப்படின்ற ஒரு பேர் வந்து வாங்கிடுச்சு. அதேமாரி சண்முக பண்ணவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு நல்ல ஒரு கம்பேக் மூவி, நல்ல ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் அப்படின்ற ஒரு பேர் வந்து வந்துருச்சு நம்ம சண்முக பண்ணவர்களுக்கு. அதே போல் இந்த திரைப்படம் வந்து இன்னையோட பதினைந்தாவது நாள். ஸோ இன்றைக்கி பெரிய பெரிய திரைப்படங்கள்லாம் விஜய் ஆண்டனி திரைப்படம், விக்ரம் பிரபு திரைப்படம், அதேமாரி கண்ணப்பா போன்ற பல பெரிய பெரிய திரைப்படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆனாலும் படைத்தலைவன் திரைப்படம் எங்கேயாவது ஒரு சில திரையரங்குல வந்து ஒரு காட்சி இரண்டு காட்சி வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி தமிழ்நாடு பொறுத்தவரை அதிகப்படியாக பதினைந்தாவது நாள் அதிகப்படியாக ரெண்டு லட்சத்தில் வந்து கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கும். அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே வந்து இல்லை. ஸோ டூ லேக்ஸ் வரைக்கும் இதுவே வந்து உண்மையிலேயே நான் வந்து ஒரு பெரிய ஒரு கலெக்ஷன் அப்படின்னு தான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ சென்னையில் எப்படி வந்து ஒரு சில திரையரங்களில் ஒரு காட்சி இல்லை இரண்டு காட்சி எப்பவுமே வந்து ஓடும் சென்னையை பொறுத்தவரை. ஸோ வழக்கமாக ஒரு திரைப்படம் வந்து ஒரு வாரம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட ஓடினாலே அந்த திரைப்படம் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை இந்த ஜென்ரேஷனில் வந்து ஒரு ஹிட்டு இல்லை ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு பேர் வந்து இருக்கும். அந்த ஒரு ரேஞ்சு வந்து நம்ம படைத்தலைவன் திரைப்படத்துக்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி முதல் நாள்லேருந்து ஒரு வாரத்திலே வந்து நல்லாவே வந்து போட்ட காசெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு ஹிட்டு அப்படின்ற ஒரு பேர் வந்து இருக்கிறதால யாராலையும் எந்த ஒரு இதாலையும் இந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி திரைப்படம், ஒரு ஃப்ளாப் மூவி அப்படின்னு சொல்லவே வந்து முடியாது. ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த படைத்தலைவன் திரைப்படம் வந்து ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து ரைட்ஸ் வந்து எவ்வளோக்கு விற்றாங்களோ அதை விட எல்லா சைட்லேயும் வந்து தேட்டர்ஸுக்கு வந்து லாபம் தான் வந்து கொடுத்துருக்கு. அது ஒரு சில திரையரங்கில் ஆயிரம் கணக்காக வந்து லாபம் கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லை லட்சக்கணக்கில் கூட லாபம் கொடுத்துருக்கலாம். அதையும் மீறினா ஒரு சில திரையரங்கில் வந்து பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸில் கோடிக்கணக்கில் கூட படைத்தலைவன் திரைப்படம் மூலிமா வந்து லாபத்தை வந்து கொடுத்துருக்கலாம். ஆல்ரெடி இந்த திரைப்படம் வந்து நான் சொல்லிட்டேன், ஒரு சூப்பர் ஹிட் பாக்ஸ் ஆஃபீஸில் சண்முக பண்ணவர்களுக்கும் ஒரு கம்பேக் மூவி, நல்ல ஒரு பிரேக் த்ரோ மூவியாக வந்து அமைந்து விட்டது படைத்தலைவன் திரைப்படம். ஸோ இதன் பிறகு இந்த திரைப்படம் வந்து பதினைந்து நாளை கடந்து பதினாறாவது நாள்லாம் ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து ஓட போகுது, ஸோ எத்தனை காட்சிகள் ஓட போகுது அப்படின்றத வந்து இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் பதினைந்து நாளில் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு ஒட்டு மொத்தமாக உலகம் முழுவதும் இந்த பதினைந்து நாளில் அதிகப்படியாக வந்து எட்டு புள்ளி எழுபது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, எயிட் பாயிண்ட் செவன் க்ரோருக்கு மேலே. ஸோ இது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் தான்.
ஒரு
வளர்ந்து வர ஹீரோவுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு கலெக்ஷன் பெற்றிருக்குது. நான் வந்து கண்டிப்பாக ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு கம்பேக் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா இப்போல்லாம் நடிகர்கள் ஜீவா, அதேமாரி ஆர்யா, நம்ம விமல், அதர்வா, விக்ரம் பிரபு இப்படி பல வருஷங்களாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நடிச்சிட்டு இருக்கிற ஹீரோக்கள் திரைப்படங்கள் கூட அஞ்சு கோடிக்கு மேலே கூட இந்த திரைப்படங்கள்லாம் வந்து வசூல் ஆக மாட்டுது. ஸோ அவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு படி இல்லை பல படி மேலே அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அமைந்திருக்கு. ஸோ ஆரவாரமாக வந்து ஸோ திரை திரைப்படத்தை வந்து ஜூன் பதிமூணுலேருந்து ஸோ மக்கள் ரொம்பவே வந்து எதிர்பார்ப்போடு நல்லாவே வந்து பிரமாதமாக அந்த திரைப்படத்தை கொண்டாடி அதுவே ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனாக வந்து அமைந்திருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் தேமுதிக தொண்டர்கள் அப்படின்னு தான் நான் முதல்ல சொல்லுவேன். கட் அவுட்டு ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வச்சு வேறு லெவலில் ஆர்ப்பாட்டமாக வந்து கொண்டாடினாங்க. அதன் பிறகு கேப்டன் ரசிகர்கள், சண்முக பாண்டியன் ரசிகர்கள், அதன் பிறகு பொதுமக்களுக்கும் திரைப்படம் வந்து பிடிச்சு ஸோ நிறைய பேர் வந்து கூட்ட கூட்டமாக வந்து பார்க்க ஆரம்பிச்சதால் இந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைந்து விட்டது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.